தீ தீபா ஜெயலலிதா அவர்களின் அண்ணன் மகள், அவங்களுக்கு இன்கம் டேக்ஸ் வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டோம். தீபாவுக்கு ஜெயலலிதா அவர்கள் முப்பத்தி ஏழு கோடி வருமான வரி பாக்கி கொடுக்கணும், அதை நீங்கள் தான் கட்டணும்னு நோட்டீஸ் கொடுத்துட்டோம். இந்த அம்மாவுக்கு ஒரே அதிர்ச்சி, குத்துச்சிட்டு வக்கீல்களை போய் பிடிச்சிருக்காங்க. இது என்னங்க அநியாயம், இது என்னங்க அக்கிரமம்? அந்த அம்மா சொல்கிறாங்க என்னென்னா, எங்கள் அத்தை எங்கள் அத்தை கடன் வச்சா நான் எப்படிங்க கொடுக்க முடியும் அப்படிங்க அப்படின்னு இருக்காங்க. உடனே வக்கீலுங்கள்லாம் சேர்ந்து கவலைப்படாதங்கம்மா, ஒரு அஞ்சு லட்சம் தள்ளுங்கம்மா, போய் ஸ்டே வாங்கிட்டு வந்துடுறேன்ட்டு எத்தனை சில லட்சங்களை வாங்கிட்டு ஹைகோர்ட்டில் போனோம், ஸ்டே கொடுங்கன்னு. ஹைகோர்ட் இதெல்லாம் பார்க்கல, சரி எடுத்தோடனே ஸ்டே கொடுப்பான், கொடுத்துட்டாங்க ஸ்டே. இப்போ அவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் எப்படிங்க கட்ட முடியும்? அது எப்படி சட்டம் என்ன சொல்லுதுன்னு தீபாவுக்கு தெரியணும்ல. அதாவது நம்முடைய அப்பா அம்மா இறந்துடுறாங்கன்னு வைங்க, அவங்க சொத்துக்குள்ளே பூரா யாரை எடுத்துக்கிறோம்? வாரிசுகள் தானே எடுத்துக்கிறீங்க. அப்போ சட்டம் என்ன சொல்லுது? சொத்துக்களை மட்டும் எடுத்துக்கிறீங்க வாரிசா, அவங்க அவங்க உங்கள் தாய் தந்தையில் வாங்கின கடனை வந்து நீங்கள் கொடுக்க மாட்டேன்னா எப்படி? சொத்துக்கள் எப்படி உங்களுக்கு வந்து சேருகிறதோ வாரிசுகள் என்ற முறையில், அதே மாதிரி தான் கடனும் உங்களுக்குத்தான் வந்து சேரும். Section fifty subsection two C P C civil procedure code அதுதான் சொல்லுது. ஆக நீங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ சொத்து இருந்ததோ அந்த அளவுக்கு கடன் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் தான் சொல் செலுத்த வேண்டும்னு சட்டம் சொல்லுது. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவுக்கு போயஸ் கார்டன் சொந்தமாக வந்துச்சு. போயஸ் கார்டன் வந்து பத்து கிரவுண்டு, பத்து கிரவுண்டோட இன்னைக்கு மதிப்பு வந்து நூறு கோடி. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்களின் இது திராட்சை தோட்டம் இதில் இருக்கக்கூடியது ஹைதராபாத்தில், இன்னும் பல சொத்துக்கள், இதெல்லாம் சேர்ந்தால் இரநூறு கோடி முந்நூறு கோடி வரும். ஆனால் இன்கம் டேக்ஸ்காரர் முப்பத்தேழு கோடி தானே கேட்குறான். ஜெயலலிதா கடனை நீ தான் கொடுக்கணும், சொத்தை மட்டும் முந்நூறு கோடி வாங்கிட்டேயே கேட்குறான். அது நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அதனால் தீபா அவர்கள் முப்பத்தேழு கோடி ரெடியாக வச்சுக்கோங்க, வாங்காமல் விட மாட்டான். கொடுக்கலன்னா உங்கள் இதை வந்துக்கிட்டு சீல் வைப்பான், நீங்கள் இருக்கிற போயஸ் கார்டனை சீல் வைப்பான், அட்டாச் பண்ணுவான். அதனால் இப்போவே நீங்கள் இங்கே பாவமாக இருக்கவங்கள அங்கே சிக்கு அங்கே மெயின்டெனன்ஸே உங்களுக்கு மாதம் லட்சக்கணக்கான பணம் வருது, வருமானம் சுத்தமாக கிடையாது. கூட இருக்கிற கணவர் எந்த நேரத்திலும் காலை வாருவார் அப்படிங்கிற பயத்தோடு இருக்காங்க. செலவு செய்ய பணம் இல்லை, போயஸ் கார்டனை மெயின்டைன் பண்ணுறதுக்கே பணம் இல்லை. இந்த இதில் முப்பத்தேழு கோடி எப்படி கட்டுறதுன்னா ஜெயலலிதா அவர்களின் மற்ற சொத்துக்களை விற்று தான் நீங்கள் கட்டணும், அதுதான் சட்டம் சொல்கிறது. அதனால் தீபா அவர்களுக்கு இன்கம் டேக்ஸ் அனுப்பின நோட்டீஸ் வந்து த சட்டப்படி சரியான விஷயம். வாரிசுகள் இறந்தவர்களின் சொத்துக்களை அனுபவிக்கும் போது வாரிசுகள் அவர்களுடைய கடனையும் அவர்கள்தான் செலுத்த வேண்டும். எவ்வளவு சொத்து வந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு உள்ள கடனை அவங்க செலுத்தணும். சொத்தை மீறி கடன் அதிகம் இருந்தால் நீங்கள் சொத்து எவ்வளோ வந்துச்சோ அவ்வளோக்கு தான் கட்டணும். நீங்கள் தான் முப்பத்தேழு கோடி தானே கடன், நீங்கள் வாங்கினது இரநூறு கோடி இல்லை. ஆனால் தீபாவுக்கு இன்கம் டேக்ஸ் அனுப்பிய நோட்டீஸ் சட்டப்படி சரியான விஷயம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து.